அந்த லக்னாதிபதி வந்து அவர்களுக்கு நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவருக்கு பலம் மாரகம் செய்யக்கூடியவர்கள் இந்த லக்னக்காரர்கள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் புதன்கிழமை. புதன்கிழமை பகவான் கல்வி செல்வம் இவற்றிற்கெல்லாம் அதிபதி அவர். இந்த கல்வி செல்வங்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய நன்மைகள் இந்த நன்னாளிலே நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 21ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 புதன்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் 7:29க்கு, சூரிய அஸ்தமனம் 7:19க்கு. இன்றைய தேதி வளர்பிறை திருதியை. வளர்பிறை திருதியை திதி ஆங்கில தேதியின் முறைப்படி 22ஆம் தேதி அதிகாலை 5:17க்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மாலை 4:28க்கு முடிவடைந்து சதயம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:28இலிருந்து 8:57 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:52இலிருந்து 4:21 வரை. இரவு வேளையில் 8:18இலிருந்து 10:17 வரை. இன்றைய ராகுகால நேரம் மதியம் 1:24இலிருந்து 2:52 வரை. யமகண்ட நேரம் இன்று காலை 8:57இலிருந்து 10:26 வரை. கூலிகன் காலை 11:55இலிருந்து மதியம் 1:24 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் அதிகாலையிலே 4:05க்கு முடிவடைந்து அதே வேளையில் கடகத்திற்கு ஆரம்பம் ஆகிவிட்டது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய மேஷ ராசிக்கு நலம், ரிஷப ராசிக்கு பாராட்டு, மிதுன ராசிக்கு ஆசை, கடக ராசிக்கு பரிசு, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு ஆரம்பம், விருச்சக ராசிக்கு உதவி, தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு உறுதி, கும்ப ராசிக்கு பக்தி, மீன ராசிக்கு தடங்கள். தொடர்ந்து நம்ம சுபர் அசுபர் வரிசையிலே இன்று சிம்ம லக்கணத்திற்கான பார்ப்போம். சிம்ம லக்கணத்திற்கான யார் சுபர் அசுபர் என்பதை விளக்கத்தை பார்ப்போம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து லக்னாதிபதி சுபர். அந்த லக்னாதிபதி வந்து அவர்களுக்கு நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவருக்கு பலமும் நல்ல பலம் கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் இவைகளெல்லாம் சிறந்து விளங்குவார்கள். அரசாங்க சம்பந்தப்பட்ட பதவிகளிலுமே இவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் இவைகளெல்லாம் கிடைக்கும். 4க்கும் 9க்கும் உடைய செவ்வாய் பூரண சுபராகிறார். இவர்களுக்கும் செவ்வாய் சுபராக இங்கே விளங்குகிறார். இவர்கள் வலுத்தால் நல்ல பலன்கள் இவர்களுக்கு உண்டு. 5ஆம் அதிபதி குருவும் நல்ல பலன்களை தரக்கூடிய வல்லமை பெற்றவர்தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம லக்ன அன்பர்களுக்கு.
செவ்வாய் பூர்ண சுபராகிறார். மற்றும் பாபிகள் பார்ப்போமே, அதாவது மாரகத்தையோ, மாரகம் என்றால் கண்டங்கள், தடங்கள், இந்த மாதிரி பாதகங்களை விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இவர்களுக்கு சுக்கிரன், சனி, புதன் இவர்களாகும். சிராராசிக்கு 9ஆம் அதிபதி பாதக செயலை செய்ய முடியும், ஏதாவது செய்வார் தவிர இவர்களுக்கு எதுவும் ஒரு ரொம்ப கஷ்டமான நிலைகளை கொடுக்க மாட்டார் செவ்வாய். ஏன்னா 9க்கும் இவர் அதிபதியாக வர்றதுனால, ஏன்னா சிராராசிக்காரர்களுக்கு அவர் பாதகாதிபதியாக இருக்கிறார். மாரகம் செய்யக்கூடியவர்கள் சனி, புதன், சுக்கிரன் ஆகியோரும் மாரகம் செய்யக்கூடியவர்கள். இந்த லக்கணக்காரர்கள் ஜோதிடரை அணுகி உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த நிலையிலே உங்கள் ராசி கட்டங்களில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்று கவனித்து பார்த்து உங்களுடைய தசாபுத்தி காலங்களிலே எப்பெல்லாம் உங்களுக்கு நன்மையான காலங்கள் இருக்கிறது, கொஞ்சம் நம்மளுக்கு கடினமான காலங்கள்லாம் எப்போ இருக்கின்றது என்பதை குறிப்பெடுத்து கொண்டு அதற்கு தக்க பரிகாரங்களை செய்து வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் நம்ம மேன்மை அடைய வேண்டும். எதுலேயுமே நன்மை தீமையும் கலந்துதான் இருக்கும். அவற்றை சீர்தூக்கி பார்த்து அதுக்கு தக்க நடவடிக்கைகளை எடுத்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை மென்மேலும் சிறக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த பதிவுகளை, என்னுடைய இந்த சிறிய பதிவுகளை நீங்கள் தயவு செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரும் இதன் மூலியமாக நன்மை அடைய வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய ஆசை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.